Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, பரணி நட்சத்திரம். நாம் சிலரை பார்க்கிறோம், அடுத்தடுத்து பெண் குழந்தைகளே பெற்றெடுப்பார்கள். மூன்று, ஐந்து, ஆறு, ஏழு என வரிசையாக பெண் குழந்தைகளே பிறக்கும். கடைசியாக ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். அப்படிப்பட்ட ஜாதகர்களை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். இது ஏன், எப்படி இருந்தால் இதுபோல் நடக்கும்? இதற்கும் ஒரு விதியை சொல்கிறது சாஸ்திரம். அந்த விதியை, அந்த சாஸ்திரத்தை இப்பொழுது பார்ப்போம். ஒருவருக்கு லக்கணம் மகரம், மூன்றாம் இடத்தில் சுக்கிரன். இந்த மகரத்திற்கு ஐந்து கூடையவன் புத்திரஸ்தானாதிபதி சுக்கிரன். அவன் மூன்றாம் இடத்தில் உச்சம் பெற்றான். இந்த மூன்றாம் இடம் மீனம், பெண் ராசி. உச்சம் பெற்றவன் உத்திரட்டாதி நட்சத்திரம் மூன்றில் இருக்கிறான். உத்திரட்டாதி சனியின் நட்சத்திரம். நவாம்சத்தில் எங்கே வரும்? துலாத்தில் வரும். ஆக இங்கே சுக்கிரன், புத்திரஸ்தானாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று பெண் ராசியில் இருந்தான். எனவே அடுத்தடுத்து பெண் குழந்தைகள். அடுத்து அவன் ஏறிய நட்சத்திரம் உத்திரட்டாதி மூன்று. இது சுக்கிரன் வீடு, துலாத்திற்கு வரும் நவாம்சத்தில். ஆனால் அந்த துலாம் ஆண் ராசி. சுக்கிரனுக்கு இரண்டு வீடு, ரிஷபம் துலாம். ரிஷபம் பெண் ராசி, துலாம் ஆண் ராசி. எனவே ஆண் குழந்தை கடைசியாக பிறக்கும், பிறந்தது. ஒரு கேள்வி, ஒரு ஆண் குழந்தை பிறக்கும் என்று இருந்தால் ஏன் அது முதலிலேயே பிறந்திருக்க கூடாது? இந்த கேள்வி எழலாமே, எழுவதில் தவறு இல்லையே. விடை என்ன? இந்த துலாத்தில் இருக்கின்றன, இதற்கு காரணம் உத்திரட்டாதி மூன்றில் சுக்கிரன் இருந்ததால். உத்திரட்டாதி சனியின் நட்சத்திரம். சனி என்றாலே மந்தன்.
ராசி கட்டத்தை சுற்றி வர அவனுக்கு மட்டும்தான் முப்பது வருடங்கள் ஆகும். வேறு எந்த கிரகத்திற்கும் அவ்வளவு நாள் ஆகாது. மந்தன் மெதுவாகத்தான் செய்வான். எனவே கடைசியில் ஆண் குழந்தையை தந்தான். அதுவும் துலாம் ஆண் வீடாக இருந்த காரணத்தால். நாம் பலரை பார்க்கிறோம், அடுத்தடுத்து பெண் குழந்தைகள் பெற்றுக்கொண்டே இருப்பார்கள். ஒரு மூன்று நான்கு ஆனதற்கு பிறகு கடைசியாக ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். மிகவும் சந்தோஷம் அடைவார்கள். இப்படிப்பட்ட நபர்களை நாம் அன்றாட வாழ்க்கையில் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அதற்கு ஒரு காரணமாக இருக்கின்ற பல வழிகளில் இதுவும் ஒன்று. அன்பர்களே, நாட்டிலே நடக்கின்ற ஒரு சில விஷயங்களுக்கு ஒரு தீர்வாக பார்த்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இருக்கும் இடத்தில் உங்களது புகழ் பெருமை ஓங்கும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, அளவுக்கு மீறிய ஒரு கஷ்டத்தை இஷ்டப்பட்டு நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்கள். காரணம், நாளைய நன்மைக்காக. இந்த நாள் நாளைய நன்மைக்காக ஒரு சில கஷ்டங்களை நீங்கள் விரும்பி ஏற்பதாக காட்டுகிறது. ரிஷபராசி அன்பர்களே, மன நிறைவான சம்பாத்தியம் பெறுவீர்கள். நல்ல சம்பாத்தியம் உண்டு. புத்திசாலித்தனமாக ஆராய்ந்து இப்படி சென்றால் அப்படி நடக்கும், அப்படி சென்றால் இப்படியெல்லாம் ஆகும் என்று நன்றாக யூகித்து புத்திசாலித்தனமாக ஒரு செயல் செய்து இந்த லாபத்தை பெறுவீர்கள். கடகராசி அன்பர்களே, திறமை, பவ்யம், தனக்கு மேலுள்ள பெரியவர்களிடம் மிக மரியாதையாக நடந்து கொள்வதை பவ்யம் என்று சொல்லலாம். அதுவும் உங்களிடம் இயற்கையாக அமைந்த உங்கள் திறமையும் நீங்கள் எடுத்த காரியத்தை நல்லபடியாக இன்று நிறைவேற்றும்.
சிம்ம ராசி அன்பர்களே, எதை செய்தாலும் சொல்லப்பட்ட பிரமாணப்படி ஒழுக்கமாக செய்வீர்கள், ஒழுங்காக செய்வீர்கள். இந்த நாள் உங்களை யாரும் எந்த விஷயத்திலும் குறை சொல்ல முடியாது. கன்னிராசி அன்பர்களே, ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி பேசி எடுத்த காரியத்தை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் ஒரு சில விஷயங்களில் தங்களை மாற்றி அமைத்து கொண்டு, சொல்லுவார்களே சாம பேத தான தண்டம் என்று, இந்த வகைகளில் முயற்சித்து அந்த நல்ல காரியத்தை நல்லபடியாக நடத்துவீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, உங்களை விரும்பி வரவேற்பார்கள். மறுபாதி வீண் செலவீனம் நிகழும், சற்று கவனம். தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி வீண் செலவீனங்கள் உண்டு, அனாவசியமான செலவுகள் ஏற்படும். மறுபாதி எதிர்பாரா லாபம் வந்து உங்களை சந்தோஷப்படுத்தும். மகர ராசி அன்பர்களே, செய்வன திருந்தச் செய்தால் நன்மைகள் பல உண்டாகும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. உங்களது திறமை உங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை காட்டும். கும்பராசி அன்பர்களே, முயற்சிகள் இரண்டு வகைப்படும். ஒன்று நினைத்ததை சாதிக்க கடும் முயற்சி, மற்றொன்று தேர்ந்தெடுத்த ஒரு நன்முயற்சி. இன்று உங்களது முயற்சி ஒரு நன்முயற்சியாக இருக்கிறது, நன்மை தருகிறது.
மீனராசி அன்பர்களே, சற்று கஷ்டம் தெரிகிறது. இந்த கஷ்டம் நீங்களே வரவழைத்து கொண்ட கஷ்டம். சும்மா இருந்திருக்கலாம். ஒரு வாக்கு கொடுத்தீர்கள். இந்த வாக்கை காப்பாற்ற நீங்கள் இன்று கஷ்டப்பட வேண்டி இருக்கும். கவனம் அன்பர்களே. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.